முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிளி சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். மற்கற்பர மற்குச் சுருதியை முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து மூவர்க்க தமதரும் அடிபேண. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரி மத்தை பொழுதொரு பட்ட பகல்பட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகு பொருள் பச்சத்தொடு ரட்சி தழுவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கடுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறி கொட்ட கலைமிசை குக்கு குகு குக்கு குகு குக்கு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொற்புட்டெழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கூத்து படகொத்த பொறவலை பெருமாளே. முத்தை தரு பத்தி திருநகையத்தி கிரி சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். மற்கற்பர மற்குச் சுருதி முப்பட்டது கப்பி திருவரு முப்பத்து மூவர்க்கு தமதரும் அடிபேண. பத்து தலை தத்த கனைதொடு கொற்றை கிரி மத்தை பொழுதொடு பட்ட பகப்பட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரட்சி தழுவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கடுதாட. திக்கு பரியட்டு பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறி கொட்ட கலைமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை குக்கு பிடி என முதுகூகை. கொற்புட்டெழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு கொலுகிரி கூத்து படகொத்த பொறவலை பெருமாளே. பெருமாளே.
பெருமாளே பெருமா பெருமாளே.